வணக்கம். இன்று நான் வந்து உங்களுக்கு ஓப்பன் பாக்ஸ் ஆக காட்ட இருப்பது ஆட்டோமேட்டிக் ஸ்க்ரூ டிரைவர், அதாவது பேட்டரியில் இயங்குகிற ஸ்க்ரூ டிரைவர்னு. வழமையாக நாங்கள் பாவிக்கிற ஸ்க்ரூ டிரைவருக்கு எல்லாம் நாங்கள் கையால் எல்லாம் திருப்பி கொண்டிருக்க வேணும். சில இதில் கைக்கு எல்லாம் நோவும் என்றபடியே இப்பொழுது இலகுவாகவே ஸ்க்ரூ டிரைவர்ஸ் ஆட்டோமேட்டிக், அதாவது பேட்டரியில் இயங்குகிற ஸ்க்ரூ டிரைவர்ஸ் வந்திருக்கின்றது. இதை நான் வந்து கனடாவில் வந்து கியூபெக் மாகாணத்தில் கொஸ்கோவில் வந்து வாங்கினான். கொஸ்கோவில் வந்து இது வந்து ஐம்பது டாலர் ப்ளஸ் டேக்ஸ் என்றால் ஐம்பத்தி ஏழு டாலர் அண்ட் ஐம்பது சதம் டாலர்ஸ் இருக்கின்றது. இப்பொழுது நான் நினைக்கிறேன் பத்தோ இருபது டாலர் மலிவாக விற்கின்றார்கள். இந்த ஸ்க்ரூ டிரைவர்ஸில் வந்து குறிப்பாக இந்த பாக்ஸுக்குள்ள பெட்டி, இந்த பெட்டியில் வந்து என்னென்னத்துக்கு பாவிக்கலாம் என்று எழுதியிருக்கின்றார்கள். குறிப்பாக நீங்கள் கம்ப்யூட்டர் லேப்டாப் திருத்துறாக்கள் என்று சொன்னால் அது கம்ப்யூட்டர் ஃபிக்ஸ் பண்ணுற, அசம்பிள் பண்ணுறது பாவிக்கலாம். ஃபர்னிச்சர்ஸ், அதாவது தளவாடங்கள் பூட்டுறது, அது ஐக்கியாவில் இருந்து வாங்கினேன்னு இங்கே வாங்கினேன்னு அதில் பூட்டுறதுக்கு, அல்லது வந்து உங்களுடைய ஃப்ரிட்ஜ், டிவி போன்றவை திருத்துவதற்கு, வேலிகள் அடைக்கின்ற பொழுது ஸ்க்ரூ ஸ்க்ரூ ஸ்க்ரூவால் பூட்டுறதுக்கு, மற்றும் நீங்கள் செய்ய வீட்டை செய்யக்கூடிய சின்ன சின்ன விடயங்களுக்கு எல்லாத்துக்குமே பாவிக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த பிராண்ட் வந்து பார்க்கலாம், ஃபேன்டிக் என்றிருக்கின்றது. N E X S one Pro என்றது வந்து இந்த பாக்ஸுக்குள்ள வந்து இந்த case, screwdriver, charging cable, user manual வந்திருக்கின்றது. இதில் என்னென்ன ஸ்பீட்டில் வேலை செய்கின்றது, எத்தனை இதை வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கு ஃபைவ் வோல்ட் ஒன் ஆம்ப் தேவை, எவ்வளவு பேட்ரி பவர் இருக்கின்றது, ரெண்டாயிரம் எம்ஏஹெச் பேட்ரி கெப்பாசிட்டி இருக்கின்றது. அப்படி பல விடயங்கள் இதில் வந்திருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் இதை, இது குறிப்பாக அமெரிக்க நிறுவனம்தான் இதை வந்து இந்த நிறுவனம் இந்த தயாரிப்பு. ஆனால் இதை செய்தது வந்து சைனாவில் செய்திருக்கிறாங்க, மேட் இன் சைனா. ஆனால் வந்து இந்த நிறுவனம் வந்து அமெரிக்காவில் இருக்கின்றது. அது எல்லாமே சைனாவில் செய்வது தான் இப்பொழுது மலிவாக இருக்கின்றது. நாங்கள் இப்பொழுது இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதை ஓப்பன் பண்ண இன்னும் கிளியராக தெரியுமென்னு நினைக்கின்றேன். எப்படி இருக்கின்றது, என்னென்ன ஸ்க்ரூஸ் உள்ளுக்குள்ளே இருக்கின்றன எழுதியிருக்கின்றார்கள். கேஸ் எனது பாவிக்கின்றது ஒன்றுமே இல்லை. பொதுவாக நாங்கள் திறப்போம். பெட்டியை திறந்தவுடன் சீரியல் நம்பர் இருக்கின்றது. சார்ஜர் கேபிள் வைத்திருக்கின்றார்கள். என்ன டைப் ஆஃப் கேபிள் என்று பார்ப்போம்.
இது வந்து யூஎஸ்பிசி டைப் யூஎஸ்பிசி கேபிளாக இருக்கின்றது. நல்ல ப்ரீமியம் லெதர், நல்ல ஸ்மூத்தாக அழகாக பேக் பண்ணி இருக்கின்றார்கள். கேபிள் யூஎஸ்பிசி கேபிள் இருக்கின்றது. தர யூசர் மேனுவலே முதலாவதாக வருகின்றது. யூசர் மேனுவல் சரியான சிறிய எப்படி அந்த ப்ராடக்டின் விவரங்கள் என்னென்ன இருக்கின்றது, என்னென்ன பட்டனில் என்னென்ன செய்யலாம் என்று எல்லாம் முழுமையாக வந்திருக்கின்றது. என்ன மிகவும் சிறிதாக இருக்கின்றது. இதில் வந்து குயிக் ஸ்டார்ட் கைட் இருக்கின்றது. எடுத்த உடனே நீங்கள் மேனுவலை வாசிக்காமல் எப்படி இதை முதலாவதாக ரிமூவ் பண்ணி அடுத்தது வந்து screwdriver and pop-up அமர்த்தினா வெளியில் வர்றதுக்கு, அதே போன்று அதை வந்து அதே விடயத்தான் நீங்கள் குறிப்பிட்டிருக்கின்றது. சரி, அதை ஓப்பன் பண்ணினோம் என்று சொன்னால் இதுக்குள்ளே ஒன்றுமே இல்லை, வெறும் அதை வைக்கக்கூடிய இது இருக்கின்றது. இப்பொழுது எப்படி இருக்கின்றது என்று பார்ப்போம். ஒரு பொலித்தீன் வந்து பேக் பண்ணி இருக்கின்றார்கள். This side up, அப்போ இப்படித்தான் வைக்க வேணும். இப்படி வந்திருக்கின்றது. நல்ல ஒரு அலுமினியத்தில் கீழே மாடல் நம்பர் டீட்டெயில்ஸ் இருக்கின்றது இதில். சரி, எப்படி இதை கலட்டி பார்ப்போம். எப்படி கலட்டு, இப்படி ஓப்பன் பண்ண எப்படி கலட்டுகின்றது. இதில் சார்ஜிங் போர்ட் இருக்கின்றது, யூஎஸ்பிசி இருக்கின்றது. இது எப்படி அமர்த்த அமர்த்திட்டு அமர்த்த போகின்றது, பின்னால் இல்லை இல்லை. இதில் எப்படி இருக்கின்றது இலவாக கலட்டுவதற்கு கலட்டவே சில ஸ்க்ரூ உழுகின்றது. இது இப்படி வரும் மேக்னெட் இருக்கின்றது. அதில் இதில் கனெக்ட் பண்ணித்தான் சார்ஜில் போட வேணும், தெரியவில்லை. இதில் இருந்து கலண்டிருக்கின்றது. எல்லாமே மேக்னெட்டில் வந்து ஒட்டுகின்றது. ஒன்றும் நாங்கள் இப்படி சரி சரி வைத்திருக்க தேவையில்லை. எல்லாமே இப்படி கலட்டிட்டு மேக்னெட்லேயே ஒட்டுகின்றது. என்னென்ன தேவையோ ஒவ்வொரு செட் இருக்கின்றது. என்னென்ன தேவைக்கான ஸ்க்ரூ. இது ஆட்டோமேட்டிக் பேட்டரியில் இயங்குகிற ஸ்க்ரூ டிரைவர்.
இது இப்படி எடுக்க இப்படி வருகின்றது, இப்படி இருக்கின்றது. இதை அமர்த்தி இதுதான் இந்த ஸ்க்ரூ டிரைவர். இதில் அமர்த்த லைட் எரிகின்றது, கீழே லைட் எரிகின்றது. இதில் செட்டிங் தந்திருக்கின்றார்கள், என்ன வேகத்தில் சுத்த வேணும் என்று நினைக்கின்றேன். இப்படித்தான் இருக்கின்றது. நான் வந்து எதனான ஒரு ஸ்க்ரூவை எடுத்து இதில் கனெக்ட் பண்ணிட்டு இதை அமர்த்துகின்ற பொழுது சுத்துகின்றது. இப்போ இது என்ன வேகத்தில் சுத்த வேணுமோ அது சுத்துகின்ற பொழுது லைட்டும் எரிகின்றது. இதை இப்படி சுற்றினா ரிவர்ஸில் சுத்துகின்றது. கலட்டுகின்ற பொழுது இதை நாங்கள் அமர்த்த வேணும். குறிப்பாக நாங்கள் வந்து இதை பூட்டுறதுக்கும் இதை பூட்டுறதுக்கும் இதை கலட்டுறதுக்கும் வந்து பாவிக்கலாம். பாரம் இல்லாமல் இதாக நல்ல என்ன பாரம் குறைஞ்சதாக இருக்கின்றது, நல்ல மெட்டீரியலாக இருக்கின்றது, பிடித்திருக்கின்ற போது நன்றாக இருக்கின்றது. இதில் நாங்கள் ஒவ்வொரு ஸ்பீட்டுக்கு வந்து இதை வந்து கூட்டலாம். ஃபுல்லாக அமர்த்தி விட்டோம்டா, ஓஃபில் விட்டோம்னு சொன்னால் இதை அமர்த்தினாலும் வேலை செய்யாது. பாவித்து முடிய நாங்கள் விரும்பினோம் இதில் விடலாம். மிக சிம்பிளாக இருக்கின்றது. இதில் வந்து ஒன்றுமே காம்ப்ளிகேட் இல்லாமல் சிம்பிளாக இருக்கின்றது. பாவித்து முடிய நாங்கள் முழுமையாக இதை ஓஃப் பண்ணி விட்டு இதை கலட்டி வைக்கலாம். உள்ளுக்க வைத்து உள்ளுக்கு அமர்த்தினா உள்ளுக்க லொக் ஆயிரும். நாங்கள் உள்ளுக்குள்ளே வைத்துட்டு உள்ளுக்கு அமர்த்தினா உள்ளுக்கே லொக் ஆயிரும். பிறகு நாங்கள் சார்ஜ் போடணும் வேண்டாம், யூஎஸ்பி கேபிள் இதை கனெக்ட் பண்ணி உங்களோட யூஎஸ்பி போர்ட் ஒன்றில் நீங்கள் சார்ஜ் போடலாம். நீங்கள் சார்ஜ் போகிற நேரம் ஃப்ளாஷ் பண்ணி கொண்டிருக்கின்றது. அது சிறிய வேலைகள் செய்கின்ற பொழுது இது கையால் திருப்புறதுக்கு எல்லாம் கஷ்டமாக இருக்கிறவர்களுக்கு வந்து இது வந்து ஆட்டோமேட்டிக் பேட்டரியில் இயங்குகிற ஸ்க்ரூ டிரைவர். ஸோ சார்ஜர் வேறு கலட்டி விடுவோம். இப்போ வந்து இந்த இதுதான் இந்த இந்த நிறுவனத்தினுடைய இணையதளம். குறிப்பாக நான் கொஸ்கோவில் வந்து ஐம்பது டாலர் ப்ளஸ் டேக்ஸ்னா ஐம்பத்தேழு ரூபா ஐம்பது some dollar fifty seven dollar fifty சென்ட்ஸ்க்கு வாங்கியிருந்தேன். அவை இணையதளத்தில் இப்பொழுது சேலில் இருக்கின்றது எழுபது டாலர் ஆக இருக்கின்றது. ஒவ்வொரு இடங்களிலே ஒரு விலைக்கு விற்கின்றார்கள். இது அமெரிக்க டாலர்களில் இருக்கின்றது. இதில் நீங்கள் பார்க்கலாம் அவர்கள் என்னென்ன எல்லாம் புத்துக்கெல்லாம் பாவிக்கின்றார்கள், என்ன தொழில்நுட்பம் இருக்கின்றது போன்றவற்றை காண்பித்திருக்கின்றார்கள். நேரடியாக இணையதளத்திற்கும் சென்று பார்க்கலாம். இது நாங்கள் வந்து நான் எனக்காக வாங்கினதை உங்களுக்கு காட்டுகின்றேன். இது ஒரு அவர்களுக்கான ஒரு விளம்பரம் இல்லை. இது நான் இந்த சொந்த பணத்திலேயே வாங்கி உங்களுக்கு இந்த ஆட்டோமேட்டிக் ஸ்க்ரூ டிரைவரில் வந்து என்னென்ன விடயங்கள் இருக்கின்றது, எப்படி இருக்கின்றது. குறிப்பாக ஐம்பது டாலர் ப்ளஸ் டேக்ஸுக்கு அதுவும் நீங்கள் கொஸ்கோவில் வாங்கினா வந்து மூன்று மாதத்துக்கு திருப்பி ரிட்டர்ன் பண்ணலாம். எதுவும் பிரச்சனைன்னு சொன்னால் சர்வீஸ் நல்லா இருக்கும். இதே நாங்கள் அமேசானோ வேறு இணையதளங்களில் வாங்கினா தேர்ட்டி டேஸுக்குள்ளே ரிட்டர்ன் பண்ணணும், எதுவும் பிரச்சனையாக இருக்கும். இதுலேயே இருக்கின்றது. நான் முன்பு சொன்ன காட்டினது போன்று இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்க்ரூ இன் ஸ்க்ரூ அவுட் இந்த பட்டன் காட்டியிருந்தேன். மிக இலவாக இருக்கின்றது. சரி, மீண்டும் ஒரு ஓப்பன் பாக்ஸ் வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.